சீமானை பற்றி பாசிட்டிவோ நெகட்டிவோ எதுவுமே லாபம் தானே தவிர எதுவும் கொஞ்சம் நஷ்டம் கிடையாது. மனச்சாட்சியோட நடுநிலையோட பார்க்குறவனுக்கு தெரியும். சும்மா என்னத்தையும் ஆர்எஸ்எஸ்காரன் ஆர்எஸ்காரன் சொல்லி நான் சொல்லக்கூடிய கருத்தை மழுங்கடிக்க நினைக்கிறவனை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது அவங்களுக்குள்ள நோய் அப்படி தான் இருக்கும். நான் என்ன சொன்னேன், என்ன நடந்திருக்கு? தமிழக வெற்றி கழகம் எல்லாம் மோசடியாக பல செய்திகளை விஜய் பண்ணுறல எக்ஸ்பெக்ட். சவுக்கு சங்கர்ட்ட ஆதாரம் கேட்டோம், இன்னும் வர சவுக்கு சங்கரில் ஆதாரம் தர முடியல, ஓடிட்டாரு. கஸ்தூரி சங்கர்ட்ட ஆதாரம் கேட்டோம், அந்த அம்மையாராலும் தர முடியல, யாரும் அதில் ஆதாரம் தர முடியல. காரணம் மோசடி செய்தி, பொய் செய்தி அவங்க பரப்புனாங்க. விஜயெல்லாம் ஒரு ஆளாணி கேட்டு விஜயெல்லாம் நத்திங்னு சொல்லி தானே 6.8% சீமான் எடுத்தார். நான் சொல்றது டேட்டாவை கண்டு சிலருக்கு கிளியா இருக்குது, டேட்டாவை கண்டு சிலருக்கு கழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பட் டேட்டா உண்மை. யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி பார்க்குறாங்க. பாக்கட்டு, குளம்பட்டு, கதரட்டு, புலம்பட்டு, எழுதட்டு, இஷ்டம் போல கற்பனையில் ஓட விடட்டு, நல்லா தானே இருக்கு, ஜாலியாக தானே போகுது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் சமூக திறனாய்வாளர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரஜினி அவர்களோடு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்திப்பு பார்த்து சில நாட்கள் ஆகியும் இன்னும் தொடர்ந்து பேசும் பொருளாகவே இருக்குது. பல்வேறு விவாதங்கள் அது குறித்து வந்துகிட்டு இருக்குது. இது சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய கணக்கு என்னவாக இருக்கும், ravindran duraisamy அவர்கள் தான் இந்த சந்திப்புக்கு காரணமாக இருக்கும்போது இதுக்கு முன்னாடி வேற ஏதோ அரசியல் இருக்குமா அப்படிங்கிற பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விவாதம், அதுக்கப்புறம் நடந்திருக்கக்கூடிய விவாதங்களை எப்படி பாக்குறீங்க?
சீமான் ஒரு இயக்குனர், திரையுலகில் இருக்கிறாரு. திரையுலகத்திலிருந்து கட்சி ஆரம்பித்து 4 தடவை தனிச்சு நின்று 8% வாக்கு எடுத்திருக்கிறாரு. திரையுலகத்தை சேர்ந்தவர். ரஜினிகாந்த் திரையுலகத்தில் உச்ச நட்சத்திரமாக 40-45 வருஷமாக இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாததா? அதுக்கிடையில் நான் எதுக்கு? அவங்க ஒரு துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியாதா, புரியாதா, பேசாதவங்களா, பழகாதவங்களா, தொடர்பு இல்லாதவங்களா? ஸோ அதெல்லாம் ஒன்றுமில்லை. இந்த இடம் வந்து பலரும் யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி பார்க்குறாங்க. பாக்கட்டு, குளம்பட்டு, கதரட்டு, புலம்பட்டு, எழுதட்டு, இஷ்டம் போல கற்பனையில் ஓட விடட்டு, நல்லா தானே இருக்குது, ஜாலியாக தானே போகுது. 4 நாள் நியூஸில் இருக்காங்கல்ல, யார் இந்த ravindran duraisamy? ஆர்எஸ்எஸ்காரன், தாழ்லிங்க நாடார் தொண்டை. ஆமாம், நான் தாழ்லிங்க நாடார் தொண்டன் தான். அதில் என்னைக்கு நான் அதை மறைச்சேன்? உண்மையாக தானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் மேட்டர் இல்லை. அண்ணன் ரஜினிகாந்த் மோடியால் மதிக்கப்படக்கூடியவர், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் மதிக்கப்படக்கூடியவர். 8% வாக்கெடுத்த, நிரூபித்த 8% வாக்கெடுத்த இந்த ஊடகத்தில் போலியா, பொய்யா, ஃப்ராடா பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஒன்றும் சொல்லதுக்கு முன்னாடியே இவங்களா எலெக்ஷன் கமிஷன் மாதிரி 0% பெர்சன்டேஜ்னு போட்டு எடுத்த ஓட்டு இல்லை. தேர்தல் ஆணையம் சொன்ன 8% வாக்கெடுத்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு தலைவர் அங்கீகரிக்கப்பட்டாச்சு. என்ன சிம்பல் வேணாலும் அவர் எடுக்கலாம். அந்த சிம்பல் எக்ஸ்க்ளூசிவ் சிம்பல் அவருக்கு உண்டு. அவர் அண்ணன் ரஜினிகாந்தை பார்க்கறது, அண்ணன் ரஜினிகாந்தோட ஸ்டாச்சர் வந்து கர்நாடகாவில் ராஜ்குமார் இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சருக்கு ரஜினிகாந்த் வந்திருக்கிறாரு. ரஜினிகாந்தை பொறுத்தளவில் என்கிட்டயே வந்து சீமான் 8% வாக்கு எடுப்பாருன்னு என்கிட்டயே ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. சீமானோட அந்த பேச்சு திறமை, அந்த உழைப்பு, தொடர்ந்து தனிச்சே போட்டியிடுறது, எந்த தேர்தல் வந்தாலும் போட்டியிடுறது, இதெல்லாம் ரஜினிகாந்துக்கு வந்து சீமான் மேலே ஒரு பெரிய பாசம் உண்டு. 100% எனக்கு என்கிட்டே அவர் சொன்னாதான் 8% வருவார் ரவீந்திரன் அப்போவே சொன்னார். அண்ணன் 7% வந்தார். ஆனால் அதே மாதிரி சீமானுக்கு வாக்கு வங்கி அவரோட பாப்புலாரிட்டி அளவுக்கு ஊடகங்கள் வந்து சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதாங்கிறதுல அது பற்றியும் ரஜினிக்கு ஒரு பார்வை உண்டு. ஸோ சிம்பத்தட்டிக் டுவர்ட்ஸ் சீமான், அவருக்கு உழைப்புக்கு பலன் கிடைக்கும்னு ரஜினி சீமானை கருதினார். இத்தனைக்கும் அந்த காலகட்டத்தில் சீமான் வந்து கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாலும் கூட தன்னோட ஜட்ஜ்மெண்ட்டை ரஜினிகாந்த் அப்படி தான் வச்சுருந்தார். இப்போ அவர் அரசியல் களத்தில் இல்லை, எல்லாத்துக்கும் பொதுவான மாறிட்டார். அப்போ போட்டியாளர் இல்லாத ஒருத்தரை சந்திக்கிறதுல பேசுகிறதுல சீமானுக்கு என்ன கெயின் தான் அது. அன்னைக்கு போட்டியாளர், இன்னைக்கு போட்டியாளர் இல்லை.
இல்லை, அதை என்ன சொல்ல வராங்கன்னா, வேட்டையன் திரைப்படம் வெளிவந்திருக்குது. வேட்டையன் திரைப்படத்துக்கு சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அதற்காக தான் இந்த சந்திப்பு நடந்தது. மாறாக இதை மறைச்சிட்டு இதுக்கு பின்னாடி வேற ஏதோ அரசியல் வச்சு பேசுறாங்களோ, இந்த மாதிரி கருத்தை நீங்க உருவாக்குறீங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கும் சொல்லப்படுது.
உருவாக்கலைன்னா இக்னோர் பண்ணிட்டு போங்க. இந்த நிகழ்வு ஒரு கட்சி தலைவரும் அரசியலில் இல்லாத ஒரு உச்ச நட்சத்திரமும் சந்தித்த ஒரு நிகழ்வு, இக்னோர் பண்ணிட்டு போங்க. யார் வேண்டான்னு சொன்னால் இக்னோர் பண்ணுறதும் பேசாமல் இருக்கிறதும் உங்கள் இதுதானே. கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம். சீமானை என்ன கண்ணா பின்னாடி திட்டினாலும் லாபம், நாஞ்சில் சம்பத்து திட்டினது லாபம், பாண்டியன் திட்டினது லாபம், நான் பாராட்டுறது லாபம், 2% வருவாருன்னு சுமன் ஸ்ரீராமன் சொன்னது லாபம், 4% வருவாருன்னு குபேந்திரன் சொல்கிறது லாபம், செந்தில்வேல் உரைவீச்சு சகோதரர் சொல்கிறது சீமானுக்கு லாபம். நீங்கள் என்ன சீமானுக்கு சொன்னாலும் அது லாபம். சீமானை பற்றி பாசிட்டிவோ நெகட்டிவோ எதுவுமே சீமானுக்கு வந்து லாபம் தானே தவிர எதுவும் கொஞ்சம் நஷ்டம் கிடையாது.
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டையும் சொல்லிடுறேன், சிஎம் ஆஃபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. Ungalukkana Naan திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் SELVAPERUNTHAGAI.
Killing இன் சைலன்ஸ் மட்டும்தான் சீமானுக்கு நஷ்டம். அதை திறம்பட செய்கிறது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், சுமாட்டான லீடர். சீமானை பற்றி ஏதாவது பேசி கான்ட்ரவர்சி உருவாகி போகிறது வந்து சீமானுக்கு ஒரு கெயின் கொடுக்கும். அதில் நமக்கு என்ன பொலிட்டிக்கல் கெயின்னு அவர் திறம்பட அதை கையாண்டுட்டு இருக்காரு. It is shrewd strategy by Tamil Nadu CM MK Stalin. அதை நம்ம வெளிப்படையாட்டி அவருக்கு நுணுக்கமான திறமையை பாராட்டுறோம். கலைஞர்னா இதுக்குள்ளே வந்து எழுதி தள்ளிடுவார் ஆ ஊன்னு சொல்லி அது சீமானுக்கு ஒரு லாபத்தை கொடுத்து அதில் எதிர்தரப்பு சீமானை பாராட்ட இவர் எதிர்த்து சொல்ல அது பெரிய வாத பிரதிவாதங்களாட்டு மாறிடும். அந்த இடத்துக்குள்ளே அட்ராக்டாக சீமானை டீல் பண்ணுறது தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். கீழ்மட்டத்தில் யார் என்ன சீமானை திட்டுனாலும் சீமானுக்கு ஓட்டு போட்டவங்க மத்தியில் சீமானுக்கு சிம்பதி கூடும். அவங்க எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடுறாங்கிறதே தெரியாமல் புரியாமல் பூடம் தெரியாமல் சாமி ஆடிட்டு இருக்கிறது. பூடம் தெரியாமல் சாமி ஆட ஆட சீமானுக்கு வந்து செல்வாக்கு பெருகிட்டு தான் இருக்கும். இப்போது இந்த டசல்ல நீங்கள் என்ன சொல்றீங்க, 4 நாள் அது களத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறீங்க. சீமான் யாருங்கிறது உலகத்தமிழர் மத்தியில் போகுது. அப்போ ravindran duraisamy RSS காரன் கூட இருந்தான்னு போகுது. ஓகே, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சந்திப்புன்னு ஒரு பார்வை போகுது. இல்லை இதில் அரசியல் பின்னணி இருக்குது. நிதிஷ்குமாரை சிஎம்மா சொன்னது மாதிரி சீமான மோடி சிஎம்மா சொல்ல போகிறாங்க, அதற்கான முன்னெடுப்புகள் நடக்குதுன்னு போகுது. இது எல்லாமே சீமானுக்கு ப்ளஸ் தானே. என்னை பொறுத்தவரை சீமான் வந்து 214 தொகுதியிலும் தனிச்சு தான் நிற்பார். சீமான் வந்து எல்லா தேர்தலையும் நிற்பார். இந்த 2 புள்ளியில் விஜயை தட்டி தூக்கிட்டாரு சீமான். இந்த 2 புள்ளியில் காங்கிரஸ் ஸ்டாண்டில் கமல்ஹாசனை தட்டி தூக்குன மாதிரி விஜயை தட்டி தூக்கிட்டாரு. இது விவரமாக அரசியலை நுணுக்கமாக பார்க்குறவனுக்கு தெரியும். விஜய் கட்சி ஆரம்பிச்சும் விக்கிரவாண்டியில் நிற்கல, பயப்படுறாரு, ஓடுறாரு, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நிற்க முடியாதுன்னு பயந்து ஒதுங்குறாரு. அப்போ இது போலித்தனமான அரசியல், இது கொள்கையற்ற அரசியல், இது துணிச்சலற்ற அரசியல், இது வியாபார அரசியல்னு மக்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து மக்கள் நலன் நம்பி, மக்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சுட்டு இடைத்தேர்தலுக்கு வரல. பிரசாந்த் கிஷோர் இடைத்தேர்தலில் நிற்கிறாரு, 4 தொகுதியில் நின்று உள்ள 20 10ன்னு ஆவரேஜாக 10% வாக்கு எடுத்துட்டாரு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு திண்டுக்கல்ல நின்னாரு, 55% வாக்கு எடுத்தார். தமிழக அளவில் 30% வாக்கு எடுத்தார். அண்ணன் வைகோ கட்சி ஆரம்பித்ததும் பெருந்துறையில் நின்னார், 25% வாக்கு எடுத்தார். தமிழக அளவில் 6% வாக்கு எடுத்தார். தினகரன் 55% வாக்கு, 50% வாக்கு எடுத்தார். தமிழக அளவில் 5.5% வாக்கு எடுத்தார். அப்போ இடைத்தேர்தல் களம்ங்கிறது ஒரு நடிகருக்கு, கிளாமர் உள்ளவருக்கு, ஒரு கூட்டம் சேர்க்கக்கூடியவருக்கு ஒரு நல்ல களம். அங்கே நீங்கள் நின்னா சரத்குமார் மாதிரி போயிருவீங்கன்னு ஓடிட்டீங்க. அப்போ சீமான் விஜய் கம்பேரிசன் அந்த இடத்துக்குள்ளே வருது. ஸோ சீமானுக்கு பாப்புலாரிட்டி ரஜினியை சந்திக்க வரும்போது, விஜய் சீமான் கம்பேரிசன் வரும்போது சீமான் சுத்த வீரர், துணிச்சலானவர், களத்துக்குள்ளே நிற்பார். கமல்ஹாசன் விக்கிரவாண்டி நாங்கள் நிற்காத மாதிரி விஜய் ஓடிட்டாரு. விஜய் சீமான் கம்பேரிசனில் இது ஹைலைட் ஆகுது. இது சீமானுக்கு பெருத்த லாபத்தை கொடுக்கும். எந்த புள்ளியில கமல்ஹாசனை சீமான் வீழ்த்தினாரோ அதே புள்ளியில விஜய் விழுந்து கிடக்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில போகும். கமல்ஹாசன் பகுதி நேர அரசியல் மாதிரி வந்தது மாதிரி விஜயும் பகுதி நேர அரசியல் மாதிரி தான் வந்திருக்காருங்கிறது மக்கள் மத்தியில போறோம். நீ எந்த விஜயை வச்சு சீமான கற்பனையா உண்மைக்கு புறம்பா நீங்களா முடிவு பண்ணி நீங்களா எல்லாமே பேசிட்டு இருக்கிறது வந்து சீமானுக்கு பெருத்த லாபத்தை கொடுக்குது. 100% இதான் உண்மை. அதே மாதிரி சீமான் 214 தனிச்சு நிற்போன்னு தெளிவாக நிற்கிறாரு. 214 தனிச்சு நிற்கிறதுனால தான் சரத்குமார் கட்சியை அமைச்சரவையில் இடம்பெற செய்த கமலஹாசன் வந்து 2.5% போனார். 214 தனிச்சு நிற்கிறனால தான் 6.8% சீமான் போனார். தேமுதிகவுக்கு கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுத்த தினகரன் 2.5க்கு போயிட்டாரு. 214 தனிச்சு நின்ன சீமான் 6.8க்கு போயிட்டாரு. இப்பவும் 8% இருக்கக்கூடிய சீமான் அடுத்த கட்டம் ரெட்டை இலக்கத்தில் போவார். காரணம் 214 நிற்கிறது. விஜய் கூட்டணி ஆட்சின்னு ஈஸ்வரன் சொல்றாருல்ல, வெடிகுண்டு வதந்தி மாதிரி தான் இது கூட்டணி ஆட்சி. இந்த 0.25% ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமி தான் இதுவரை விஜய்க்கு கூட்டணி ஆட்சி ஆஃபருக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு. அப்போ தனிச்சு 214 போட்டியிடுவான்னு விஜய் சொல்லாததும், விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுனதும் இன்னொரு கமலஹாசன் தான் விஜய், பகுதி நேர அரசியல்வாதி தான் விஜய். சீமான் மக்களால் மக்களோட நிற்கக்கூடியவர். எப்படி அன்னைக்கு விக்கிரவாண்டியில் நாங்குநேரில் நின்று கமலஹாசனையும் தினகரனையும் சீமான் தாண்டினாரோ அதே மாதிரி இன்னைக்கு விக்கிரவாண்டியில் நின்ன சீமான் விஜயை தாண்டுவார், எடப்பாடியும் பலவீனப்படுத்துவார். எடப்பாடி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனது தப்பு. ஈரோடு கிழக்கில் நான் சொன்னதை எடுத்து பாருங்க, ஈரோடு கிழக்கில் நான் சொன்னதை எடுத்துட்டு பாருங்க, நான் சொன்னது 100% கரெக்டாக இருக்கும். சீமானை பற்றி நான் சொன்னது எதுவுமே தப்பானதில்லை. சீமானை பற்றி டே பை டே எழுத்து சொன்னவங்க சொன்னது எதுவுமே சரியானதில்லை. அப்போ அவங்க சொன்னது சரியாகாதுங்கிறதும் நான் மக்களோட இருந்து மக்கள் உணர்வை தெரிஞ்சு சொல்கிறேங்கிறதும் கரெக்டாக வந்துட்டு இருக்கு. ஈரோடு கிழக்கில் என்ன சொன்னேன்? எடப்பாடி பழனிசாமி இந்த பை எலெக்ஷனை வந்து உசிலம்பட்டியிலேயோ ஆண்டிப்பட்டியிலேயோ தூத்துக்குடியிலேயோ சந்திச்சிருந்தான்னா டெபாசிட் இழந்திருப்பாருன்னு சொன்னேன். என்ன ஆச்சு? தூத்துக்குடியில் டெபாசிட் இல்லை, முதுகுளத்தூர் ராமநாதம் பகுதியில் டெபாசிட்டில் 9% தான், ஆண்டிப்பட்டி பகுதியில் டெபாசிட் இல்லை. அப்போ நான் சொன்னது தானே அங்கே கரெக்டு. சீமான் இங்கே 6.3 எடுத்தாருன்னா ஈரோடு கிழக்கில் ஜாதி அடிப்படையில் எடப்பாடிக்கு ஆதரவு உள்ள இடத்துல 6.3 இடத்துல எடுத்துட்டாருன்னா இதை விட அதிக ஓட்டு மக்கள் எடுப்பாருன்னு சொன்ன எடுத்து பாருங்க. நம்ம லாஜிக்கா அர்த்தத்தோடு தான் சொல்றேன். விஜய் விழுந்துட்டாருங்கிறத சொல்றோம்னா விக்கிரவாண்டி களத்தில் போலரைசேஷனை பயந்து பின்னங்கால் படரில் பயந்து ஓடுனதிலே அவுட்டு கமல்ஹாசன் தான். அடுத்தால 214 நிற்பேன்னு துணிச்சலாக சொல்ல முடியாத கடத்திலே அவுட்டு. உங்களுக்கு எதுக்கு மக்கள் ஓட்டு போடணும்? ஸோ இதெல்லாம் நம்ம லாஜிக்காக பாயிண்ட் பை பாயிண்ட் ஆதாரத்தோடு சொல்கிறோம். அது மாதிரி தானே 2024 நடந்தது. எடப்பாடி பழனிசாமி அங்கே எடுத்த ஓட்டை தமிழக அளவில் எடுக்க முடியலல்ல. அப்போ ஈரோடு கிழக்கு வேற, ஒட்டுமொத்த தமிழகம் வேற. சீமானுக்கு பொறுத்தவரை ஈரோடு கிழக்கிலே 6.3 எடுத்துட்டாருன்னா தமிழ்நாட்டில் அதோட தாண்டுவாருன்னு சொன்னேன், தாண்டினார். 8% வருவாருன்னு சொன்னேன், வந்தார். இப்பவும் சீமான் மேலே வருவாருன்னா இதுவரை கில்லிங் சிங் சைலனுக்கு ஆளான சீமானை பற்றி பரபரப்பாக ஒரு பெரிய மாஸ் லீடருக்குள்ள டாக்கு இன்னைக்கு சீமானை பற்றி வந்துட்டு விஜய் கம்பாரிசனில் விஜய் அடிக்கிறதுனாலும் சரி, ரஜினி சந்தித்ததுனாலும் சரி, மிகப்பெரிய பாப்புலாரிட்டி. இந்த பாப்புலாரிட்டி சீமான் யாருக்காக நிற்கிறார், எதற்காக நிற்கிறார், இதுதான் மக்கள் மத்தியில் போய் சேரும்.
இல்லை அதான் சார், இப்போது இதில் என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா, திரு ravindran duraisamy சார் ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டராக இருக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவராக இருக்கிறாரு.
அப்போ
சீமான் வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறாரு. இந்த இணைப்புங்கிறது ஒரு வகையில சீமான் அவர்களுக்கு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை வைக்கப்படுது சார்.
அதெல்லாம் இல்லைங்க. அது சீமானுக்கு யார் ஓட்டு போடுறாங்க, ஏன் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியாமல் பேசுறது அதெல்லாம் இல்லவே இல்லை. சீமானுக்கு ஓட்டு போடுறது கன்ஷிராமுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஓட்டு போடுறது மாதிரி 100% 100% கம்யூனிட்டி தான் போடுறாங்க. குறிப்பாக ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்ட பல சமூகங்கள் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிடாம தான் போட்டுட்டு இருக்காங்க. ஜெயலலிதா இருக்கும்போது சீமான் 1.1 தானே வந்தார். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஏற்று 8.2 வந்துட்டாரு.
அதாவது ஈரோடு கிழக்குலேயே அதை சொல்லிட்டாங்க. நீங்கள் ஈரோடு கிழக்கில் நான் என்ன சொன்னேங்கிறத மனச்சாட்சியோட நடுநிலையோட பார்க்குறவனுக்கு தெரியும். சும்மா என்னத்தையும் ஆர்எஸ்எஸ்காரன் ஆர்எஸ்காரன் சொல்லி நான் சொல்லக்கூடிய கருத்தை மழுங்கடிக்க நினைக்கிறவனை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது அவங்களுக்குள்ள நோய் அப்படி தான் இருக்கும். நான் என்ன சொன்னேன், என்ன நடந்திருக்கு அதை பாருங்கள். அதே புள்ளிலாம் நான் கரெக்டாக சொல்கிறேனா இல்லையாங்கிறத பாருங்கள். நான் சீமானை பற்றி சொல்கிறது 100க்கு 100 சரியாக வந்திருக்கா இல்லையான்னு பாருங்கள். திருவொற்றியூரில் மூணாவது தான் சீமான் வருவாருன்னு, கமலஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்டு, மூணாவது தான் தினகரன் சீமான் வருவாருன்னு திருவொற்றியூரில். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் டெல்லி பிஜேபி பேக்கிங்கோட மூணாவது வருவாருன்னு சொன்னேன். நான் நடந்ததா இல்லையா? அப்போ உள்ளாட்சி தேர்தலில் 1% வந்ததும் ராஜீவ்காந்தியும் மனுஷபுத்திரனும் விழுந்துட்டார் சீமான் ஆய்வுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சீமானுக்கு ஓட்டுங்கிறது அவருக்கு லீடர்ஷிப்புக்கு ஓட்டு. காமன் மேன் சாதாரணமாக தங்களை ஒருத்தனா சீமானை ஐடென்டிஃபை பண்ணிடுறான். சீமானுக்கு உடல் மொழி, பேச்சு, அந்த நடை உடை பாவனங்கள் எல்லாமே தன்னில் ஒருத்தன் எழும்பி வாரான்னு அவன் அவனோட ஐடென்டிஃபை பண்ணுறான். அவன் பாராசூட்டில் வந்து கூச்சவும் இல்லை, நம்மள இருந்து நம்மள ஒருத்தனா வந்தவன் நம்ம மொழியில் பேசுகிறான், நம்ம வார்த்தைகளை பேசுகிறான்னு அவன் தன்னை வந்து சீமானோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான். அப்போ சீமான் பிரச்சாரம் பண்ணி சீமான் லீடரான்னா அந்த இடத்துக்குள்ள வந்து சீமானுக்கு வாக்கு வீதங்கிறது வேற. அமைப்பு பலம் இல்லாத நாம் தமிழராக உள்ளாட்சி தேர்தலில் சரியாக வாக்கெடுக்க முடியாதுங்கிறத நான் சொன்னேன். எப்போ சொன்னேன்? பழனிக்குமாரை விட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாம் தமிழர் திராவிடத்துக்கு எதிராக வந்த நாம் தமிழரோட லெவல் தினகரனோட கீழே, மற்றவங்களோட கீழேங்கிறதெல்லாம் பாஜகவோட கீழேங்கிறத மூணாவது இடம் பாஜக அவர்கள் நான் தான் சொன்னேன். அதன் மாதிரிட்டு சொன்னேன். அப்படி தான் வந்தது. சொன்ன போது நான் சொன்னேன் சீமான் எமர்ஜ் ஆவார், சீமான் லீடர்ஷிப்புக்கு தான் ஓட்டுங்கிறத சொன்னேன். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் 1% போனதும் முடிஞ்சுன்னு நினைச்ச மனுஷபுத்திரனோட கருத்து தப்பாக போச்சு, ராஜீவ்காந்திக்கு கருத்து தப்பாக போச்சு. என் கருத்து அந்த இடத்துல சரியாக வந்துன்னா நான் அதை துல்லியமாக அசஸ் பண்ணுறேன். சீமானை வந்து காமன் மேனில் ஒருத்த நாட்டு லீடர்ஷிப்பில் அவன் பார்க்குறான். சீமான் துணிச்சு எல்லா தேர்தலையும் நிற்கிறாப்புல. கமல்ஹாசன் விஜய் மாதிரி இடைத்தேர்தல்னா பின்னங்கால் பழடியில் ஓடலை, அதை அவன் பார்க்குறான். சீமான் 234 களத்துக்குள்ளே நிற்கிறாப்புல, நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகலை. நான் 8%னா 1000 2000 கோடிக்கு ஒருத்தான இது. அதை விட்டுக்கிட்டு 234 சீமான் நிற்கிறது தான் சீமானுக்கு மெரிட்டு. நீங்கள் 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக நாம் தமிழர் கூட்டணின்னு தினமலரில் வந்தது. நான் சொன்னேன் தம்பி சீமான் தனிச்சு தான் அனுப்பாருன்னு சொன்னேன். நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கிடுங்க, பேசிக்கிடுங்க, அது சீமானுக்கு பப்ளிசிட்டி. களம் வரும்போது 214 சீமான் துணிஞ்ச நிற்கும் போது அப்பப்பா சீமான் தான் போல்டானவன், 214 நிற்கிறான், தன் கொள்கையில் உறுதியாக நிற்கிறான், கொள்கையை விட்டுட்டு போய் மன வலிமை இழந்து யாருக்கிட்டையும் காம்ப்ரமைஸ் ஆகலை. சரத்குமாருக்கு 40 சீட்டு கொடுக்கக்கூடிய கமல்ஹாசன் எங்க, 214 தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் எங்க? துரோகிகளை யாரும் மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இவர் துரோகிகள்னு சொன்னவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்த தேமுதிகவுக்கு 60 சீட்டு கொடுத்த தினகரன் எங்க, தனிச்சு துணிச்சலாக நிற்கக்கூடிய சீமான் எங்கன்னு சொல்லும் போதுதான் அந்த விஜயெல்லாம் ஒரு ஆளாணி கேட்டு விஜயெல்லாம் நத்திங்கன்னு சொல்லி தானே 6.8% சீமான் எடுத்தார். நான் சொல்றது டேட்டாவை கண்டு சிலருக்கு கிளியா இருக்குது, டேட்டாவை கண்டு சிலருக்கு கழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பட் டேட்டா உண்மை. எந்த டேட்டாவே நான் பொய்யா சொல்றது இல்லை, பொய்யா சொல்லி நான் நிற்க முடியாது. அப்போது எவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி உள்ளவர் கமல்ஹாசன், எடுத்த எடுப்பில் 4% வந்தவர், எவ்வளோ பெரிய அளவுக்கு ரெட்டைலையும் உதயசூரியனையும் குக்கரில் வச்சு அவிச்ச ஒரு தினகரன், அவர் 2.5க்கு போயிட்டார், கமல்ஹாசன் 2.5 போயிட்டாருன்னா தமிழ் தேசியத்தின் வெற்றிங்கிறீங்களா? அது ஒரு சிலர் கருத்து இருக்கலாம். நான் சொல்றது தனிச்சு நிற்கிறாரு, மக்களோட ஒருத்த நாட்டு, மக்கள்ல இருந்து வந்த ஒரு தலைவர் நாட்டு தன்னை முன்னிறுத்துறாரு, 214 நிற்கிறாரு, எல்லா தேர்தலும் நிற்கிறாரு. இந்த புள்ளியில விஜயை தட்டி தூக்கிட்டாரு. தனிச்சு நிற்கக்கூடிய துணிச்சல்.
ஆனாலும் தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்குள்ள நிறைய பேர் மாவட்ட வாரியா பல பேர் கட்சி விட்டு வெளியே போற செய்திகளும் வெளியே வருதுல்ல, ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய எமர்ஜிங்கிறது.
தமிழக வெற்றி கழகம் எல்லாம் மோசடியாக பல செய்திகளை விஜய் பண்ணுறல எக்ஸ்பெக்ட். அவர் உள்ளாட்சி தேர்தலில் 3வது இடம்னாரு. நாங்கள் எங்கள் டீம் தான் அவரை ஆதாரம் கேட்டோம், சவுக்கு சங்கர்ட்ட ஆதாரம் கேட்டோம். இன்னும் வர சவுக்கு சங்கரில் ஆதாரம் தர முடியல, ஓடிட்டாரு. கஸ்தூரி சங்கர்ட்ட ஆதாரம் கேட்டோம், அந்த அம்மையாராலும் தர முடியல. ஆதன் மாதேசுக்கிட்ட ஆதாரம் கேட்டோம், யாரும் அதில் ஆதாரம் தர முடியல. காரணம், மோசடி செய்தி, பொய் செய்தி அவங்க பரப்புனாங்க. அதை நாங்கள் ஊதி பறக்க விட்ட பலூனில் இது பொய்ப்பான்னு ஊசி வச்சு குத்தி தட்டி தூக்கிட்டோம். அதனால தான் எங்களை டேட்டா கண்டா பயம்னு என்ன டேட்டா புள்ளின்னு என்ன சொல்றது காரணமே என்ன தான் சொன்னார். இந்த போலி மோசடிகளை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். உள்ளாட்சி இல்லை 5000 ஓட்டு உள்ள ஒன்றிய கவுன்சிலில் எத்தனை நின்று நீங்கள்? ஒன்றுலேயே நிற்கல. 50,000 ஓட்டு உள்ள டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலில் எத்தனை நின்னுங்க? ஒன்றுமே நிற்கல. 12,000 உள்ளாட்சி சிம்பல் இல்லாத வார்டில் ஒரு 200 வார்டில் நின்று ஒரு 100 150 பேர் ஜெயித்துக்கிட்டு நாங்கள் 3வது ஜெயித்துட்டோன்னு போலியா பொய்யா ஒரு நியூஸ் கொடுத்தீங்கன்னா அதை 2 பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் தினத்தந்தியும் போட்டாங்க. அது டேட்டா படி தப்புங்கிறத நாம தான் அடித்து நிறுத்தணும். நாம அதை அடித்து உடைக்கலைன்னா அந்த பொய் செய்தியை பரப்பிட்டு இருப்பாங்க. லெஸ் இன்ஃபார்ம்டு, போதுமான அறிவற்ற நபர்களை வந்து நம்பியே போயிட்டு இருப்பாங்க. ஈஸிலி கேரிட் அவே. அந்த சினிமா படத்தை மார்க்கெட் பண்ணுற மாதிரி இதே மார்க்கெட் பண்ணிடுவாங்க. நாம அடித்து உடைச்சோம். அதனால தான் டேட்டாவை கண்டு பயம். டேட்டாவை கண்டு பயம்னா உங்களோட போலி மார்க்கெட்டிங்கை தகர்த்தெறிஞ்சோம். எத்தனை கோடி கொடுத்து ஒருத்தர், என் நண்பர் தான் ஒருத்தர், ஒரு கிறிஸ்தவர், அவரை வச்சு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கல்ல, அவ்வளோ பொய்யும் நாங்கள் அடிக்கிறோம். இது எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கட்டும் உங்களுக்கு எத்தனை சதவீதம்னு. அதுக்கு முன்னே நீங்கள் 0% தான், நீங்கள் 0 தான், தீபா ஜெயக்குமார் 0 தான், சசிகலா அம்மையார் 0 தான். களத்தில் நின்னுங்க, கேண்டிடேட்டை போடுங்க, நிரூபிங்க, அதுதான் உங்கள் ஓட்டு. நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஓட்டு இல்லை, யாருக்கும் ஓட்டு இல்லை அது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாய்மாலம் பண்ணுறதை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அந்த புள்ளியில் சீமான் விஜய் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய ப்ளஸ். நீங்கள் என்னதான் சீமானை பற்றி எழுதினாலும் இந்த 2 பாயிண்ட்ல சீமான் ஏறியாச்சு. 214 தனிச்சு போட்டி, எல்லா தேர்தலையும் போட்டி.
இல்லை, ஆனாலும் கட்சி விட்டு சில நிர்வாகிகள், முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் வெளியே போறாங்கல்ல, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தானே?
என்னை பொறுத்தவரை அது சீமானுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது, சீமானுக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையும். அதனால தான் நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான். இன்றைக்கி சீமான் பரபரப்பாக பேசப்படுறாரு. ஜெயலலிதா அம்மையார் சப் கேட்டகரைசேஷனில் வந்து கலைஞர் பண்ணது தவறு, அதிகாரம் இல்லைன்னு சொன்னாப்புல ஜெயலலிதா அம்மையார் நிலைப்பாட்டிலேருந்து மாறி சப் கேட்டகரைசேஷனில் கலைஞருக்கு முடிவை எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சதோடு மட்டும் இல்லாமல் தான் தான் அந்த சப் கேட்டகரைசேஷனுக்கு சட்டப்பூர்வமாக இது பண்ணணும்னு அதுக்கு கிளைமே பண்ணுறாரு. இந்த இடத்துல தேவேந்திரகுல வேளாளர் பறையர் சமூக நலனை எடப்பாடி பழனிசாமி காற்றுல பறக்க விட்டுட்டாரு. இவங்களுக்கு அநீதி, இவங்களுக்கு 5% இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்கிறாரு. இதில் சீமான் வர்சஸ் டிஎம்கே தான். டிஎம்கே வந்து அருந்ததியர்கள்ட்டையும் பிற மொழியாள்கிட்டையும் கன்சால்டேட் ஆகுறாங்க. ஸ்டாலின் அதில் வளர்றாரு. ஸ்டாலின் அதிமுக ஓட்டு போட்ட அருந்ததி பிறமொழியாளர்களும் மு க ஸ்டாலின் பக்கம் வராங்க. அது ப்ராசஸ் அதில் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. சீமான் இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி நிலைப்பாட்டை மாற்றினதுனால ஏற்கனவே எடப்பாடி 7% பலகீனப்படுத்தினவர் இந்த சட்டமன்ற தேர்தலையும் கூடுதலாக பலகீனப்படுத்தி இரட்டை இலக்கத்தில் வருவார். நான் இஷ்யூவை சொல்கிறேன், இஷ்யூனா என்னன்னே தெரியாமல் மேம்போக்கா டெசல்டரியா மக்கள் என்ன அடிப்படையில் வாக்களிக்கிறாங்கன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கவங்க 1000 பேசுவாங்க. அவங்க ஏற்கனவே 2024லையும் பல்ப் வாங்கிட்டு தான் போனாங்க. நான் சொன்னேன் 8% சீமான் வருவாருன்னு. எப்படி சீமான் வருவாருன்னு கேட்கும்போது திமுகவையும் அண்ணா திமுகவையும் சீமான் எதிர்க்கல, திங்க் டிஃபரெண்ட்லி சிவகரே சொல்லுவாப்புல. அதே மாதிரி காங்கிரஸையும் பாஜகவையும் சீமான் எதிர்க்கிறாரு. காங்கிரஸும் பாஜகவும் தமிழர் நலனுக்கு எதிரிகள், அவர்களின் ஒட்டுண்ணிகளாக திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்காங்கன்னு காங்கிரஸையும் பாஜகவும் பெருசாக வச்சுக்கிட்டு திமுகவையும் காங்கிரஸையும் அடித்தா பெரிய கட்சியான திமுக காங்கிரஸில் உள்ள ஓட்டர்ஸ் ஓரளவுக்கு தன் பக்கம் வருவாங்கன்னு ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து சீமான் வந்து 8% வந்தார். மோடியே பிஎம்ஓவே ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஏன்னா அகாலிடல் பாதியாக போயிட்டாங்க, மாயாவதி யூபியில் பாதியாக போயிட்டாங்க, பஞ்சாபில் அகாலிடல் பாதியாக போயிட்டாங்க, சந்திரசேகர் ராவ் பாதியாக போயிட்டாரு, INLD பாதியாக போயிட்டாங்க. சீமான் மட்டும் 2 மடங்கு எப்படி வந்தாருங்கிறத மோடியே பிஎம்ஓவே அதை பெருசாக அதிசயிச்சு பார்க்குறாங்க. இவர் மட்டும் இந்தியா அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏ இடையில மற்ற எல்லாரும் விழுந்த போது இவர் மட்டும் எப்படி தப்பி வந்துட்டாரு, மேலே 3.8 இருந்ததை 8.2 மாற்றிட்டாருங்கிறன்னு மோடி பிஎம்ஓவில் டைரக்டாக அதை பார்க்குறாரு. மோடி இந்த அளவுக்கு 3 தடவை பிரைம் மினிஸ்டராக வந்துட்டாருன்னா அவர் என்ன மேலோட்டமாக அரசியல் பண்ணிட்டு போகக்கூடியவரா? எவ்வளவு டீப்பாக இன்டெப்த்தாக மைக்ரோவாக பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர். அப்போ சீமானுக்கு மெரிட்டு, நிதிஷ்குமார் மாதிரி ஒரு மெரிட்டு சீமானுக்கு இருக்குது, சீமானுக்குன்னு வாக்களிக்கிறவங்க இருக்காங்கிறத மோடி உணர்றார். இதுதான் சீமானுக்கு அந்த 8% வாக்கு எடுத்தது பலம். நீங்கள் இளைஞர்கள் ஓட்டு போட்டாங்க, அது ஓட்டு போட்டாங்கன்னா நீங்கள் 1000 கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். தெளிவாக அந்த ஓட்டுங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமியின் சமூக நீதி சூறையாடலை ஏற்றுக்கொள்ள முடியாத நான் வன்னியர், நான் கொங்கு வேளாளர், அந்த மாதிரி 100% அண்டர் ரெப்ரசன்ட் கம்யூனிட்டியோட ஓட்டு பூத் வைஸ் ஆய்வு பண்ணி பார்த்தா இது தெரியும். இதில் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்கெல்லாம் பெருசாக இல்லை. நீங்கள் விஜய் மைக் படத்தை போட்டு சீமானுக்கு ஆதரவுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தும் கன்னியாகுமரியில் 5% வாக்கு தான் வருது. 50% கிறிஸ்தவர்கள் உள்ள இடத்துல 5% வாக்கு தான் சீமானுக்கு வருது. அதுவும் இந்து வாக்குகள் தான். சாம்பவர்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக மக்கள் வாக்கும் அரையர்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து சமூக மக்கள் வாக்கும் தான் பூத் வைஸ் பார்த்தா பெரிய அளவில் வந்திருக்கு. குயவர், வண்ணார் நாவிதர் போன்ற ஆட்கள் கொஞ்சம் அடர்த்தியாக உள்ள பூத்துலலாம் சீமானுக்கு நல்ல ஓட்டே வந்திருக்கு. ரெட்டிகள் நிறுவன அந்த சர்வே அதைத்தான் சொல்லுது. இந்து ஓட்டுகள் தான் அதில் வந்திருக்குது. ஸோ சீமானோட தன்மை என்ன, எந்த ஓட்டை எடுக்கிறாரு, எப்படி எடுக்கிறாரு, அடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி பலவீனப்படுத்துவார்லாம் தெரியாத லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புள் சீமானை பற்றி பேசுகிறாங்க. அதுவும் சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். சீமான் ஆதரிக்கக்கூடிய இந்த வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், அந்த எம்பிசியில் உள்ள சமூகங்கள்னாலும் சரி, நம்மளுக்கு நியாயம் நடக்கலைன்னு நினைக்கக்கூடிய செங்குந்தர், வாழோடும் வேலோடும் பிறந்த கைகோளர்னு சீமான் பேசுவார். செங்குந்தர், முத்தரையர், யாதவர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்கள் என்றாலும் சரி, நம்மளை சீமான் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, நமக்காக நிற்கிறாரு. சீமானை தூக்கி விட்டா நாம வளர முடியுங்கிற அடிப்படையில் சீமானை அவங்க ஆதரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சீமானை பற்றி வரக்கூடிய வேற எந்த இதுவுமே எதுவுமே மேட்ரே இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த மக்களுக்காக சீமான் தெளிவாக நிற்கிறது வர சீமானுக்கு வாக்கு வந்துட்டு தான் இருக்கும். நார்வேலா குயவர் சமூக வேட்பாளரை போடுறார், குலாளர், ஒரு எக்ஸ்போர்ட்டர், மண்மாண்டம் செய்யக்கூடியது, அது சீமானை தூக்கி நிறுத்தும். ராதாபுரமா நாடார் தொகுதியில் பறையர் ஓப்பனில் போடுறாரு, அது தூக்கி நிறுத்தும். நாங்குநேரியா மறவர் ஆஸ்பிரேஷனை சீமான் அட்ரஸ் பண்ணுறாரு, அது நாடார் ஜெயித்து வரக்கூடிய தொகுதி. மறவருக்கு ஐயா வாலிபால் மாடசாமி தேவர் சத்தியமூர்த்திக்கு அண்ணன், அவர் காலகட்டத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்குது. கேடிகே ஆதரவாளர்கள் நிற்பாங்க, இண்டிபெண்டாக நிற்பாங்க, சுதந்திரா கட்சியில் நிற்பாங்க, ஜெயிக்க முடியல. அப்போ நம்ம ஜெயிக்கணுங்கிற ஆஸ்பிரேஷன் நாங்குநேரி மறவர்களுக்கு இருக்குது. அப்போ சீமான் அந்த ஆஸ்பிரேஷனை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு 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 செல்வாக்கான மறவர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை கேண்டிடேட்டாக போட்டால் நல்ல வாக்கு வரத்தான் செய்யும். நாங்குநேரில் நாடாரை போட்டு 2% வாக்கு எடுத்தார், மறவரை போட்டு 10% வாக்கு எடுத்தார். ஸோ அவர் வந்து பல ஸ்ட்ராட்டஜியை பண்ணுறாரு, பல நுணுக்கங்களை பண்ணுறாரு, அமைப்பு பலம் இல்லாமல் எக்ஸ்ட்ராடினரியாக அவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. கம்பேரிட்டிவே வேறு யாரும் இல்லை. மோடிக்கு தெரியுது சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது அசாத்தியமானதுங்கிறது மோடிக்கு தெரியுது. பட் இவங்க வந்து இதில் 8% வந்துட்டாருங்கிறதுக்காக அவருக்கு எதிராக குய்யம் முய்யம்னு கத்துறதெல்லாம் அவருக்கு பெரிய லாபமாக வரும், 100% லாபமாக வரும். 8% வருவாருன்னு 24 சொன்னேன்னா சட்டமன்றத்தில் சொல்கிறேன், ரெட்டை இலக்கத்துக்கு வந்துடுவார்.